அற்புதமானவர். எனவே இந்த நாளிலே கவனிங்க, God always reminds, அவர் நமக்கு ஞாபகப்படுத்துவது, அவரை தேடும் போது இன்பமானவர், இனிமையானவர், மேன்மையானவர், மகத்துவமானவர். செய்திக்குள்ளே போகிறேன். God is faithful in his goodness. Right. அவர் செய்கிற மூன்று காரியங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு நல்லவர். எப்படி நல்லவராம்? நம்பர் 1, he satisfies, திருப்தியாக்குகிறார். Number 2, sustains, நம்மை ஸ்திரப்படுத்துகிறார். மூன்றாவது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு வார்த்தை, ரட்சிப்பு. தமிழ் வேதத்திலே ரட்சிப்பு. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் வாழ்வு, பலன், ஆரோக்கியம், சமாதானம், நிம்மதி, மகிழ்ச்சி, நித்தியம். இத்தனை வார்த்தைகள் அதற்குள் இருக்கிறது ரட்சிப்புக்கு. திரும்ப சொல்லுகிறேன், is a satisficer, உங்களை திருப்தியாக்குகிறவர். மூன்றாவது is a sustainer, நம்மை தாங்குகிறவர் எல்லா நேரங்களிலும். மூன்றாவது is our Xavier, நம்முடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் நமக்கு அத்தியாவசியமோ அதையெல்லாம் தந்து நம்ம ரட்சிக்கிறவர். முதல் குறிப்பு is a satisfier. 103ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, 103:5, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுக்கு சமானமாய் உம்முடைய வயது திரும்ப வால வயது போலாகிறது. அந்த வார்த்தை படிக்கிறேன், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். God is faithful in his goodness. நன்மையினால் திருப்தியாக்குகிறார். அந்த தொடர்ந்து 107ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம், 107:9, அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, அவருடைய கிருபை நிமித்தமும் மனுப்புத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. தமிழ் வேதத்துல அவருடைய கிருபை நிமித்தமும், ஆங்கிலத்துல in his goodness, for his goodness. அன்பான தேவ பிள்ளைகளே, God is so faithful in his goodness. அவருடைய நன்மைகளிலே அவர் உண்மை உள்ளவர். அவர் கொடுக்கிற வாக்கு பண்ணினவர், வாக்கு மாறாதவர். அதில் வார்த்தை அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தம். அப்படியானால் தேவன் தம்முடைய நன்மைகளிலே உண்மை உள்ளவர். அந்த வார்த்தை படிக்க, அவர் செய்கிற அதிசயங்கள். அப்படின்னா அவர் சொல்லுவதல்ல, அவர் செய்து காட்டுகிறவர். திருமறை சொல்லுகிறது, God is so faithful in his goodness. அவருடைய நன்மைகளிலே அவர் நல்லவர். எனவே தான் ஆரம்பத்தில் சொன்னேன், he satisfied with his good. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். 107ஆம் சங்கீதம், நன்மையினால் உனக்கு மகத்தான அதிசயங்களை அவர் செய்கிறார். தொடர்ந்து ரோமர் 8:27 வாசிக்கிறோம். அவர் செய்கிற நன்மைகளை சற்று மாற்றி சொல்லுகிறேன்.